வணக்கம் குழந்தைகளே. இன்றைக்கு நாம தமிழ் எழுத்துக்கள்ல உள்ள மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்க்க போறோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இக்கு, இது இக்கு. கொக்கு. இங்கு, இது இங்கு. சிங்கம். இச்சு, இது இச்சு. தச்சர். இஞ்சு, இது இஞ்சு. மஞ்சள். இட்டு, இது இட்டு. பட்டம். இன்னு, இது இன்னு. நண்டு. இத்து, இது இத்து. நத்தை. இந்து, இது இந்து. பந்து. இப்பு, இது இப்பு. கப்பல். இம், இது இம். பம்பரம். ஈ, இது ஈ. நாய். இர், இது இர். தேர். இல், இது இல். பல். இவ், இது இவ். செவ்வாழை. இள்ளு, இது இள்ளு. யாழ். இற்று, இது இற்று. கற்றாழை. இன், இது இன். மீன். நன்றி குழந்தைகளே. இப்போ நாம இக்குலேருந்து இன்னு வரைக்கும் உள்ள 18 மெய்யெழுத்துக்களை பார்த்தோம். மீண்டும் இதே மாதிரி அதிகமான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.